என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். பிரபஞ்ச சக்தி இது எல்லாராலையும் உணர முடியும், உணரணும். உணர்ந்து வாழ்க்கை எப்படி இருக்குன்றது சின்ன கதை ஒன்று. ஒரு காட்டில் 3 மரம் இருந்தான். ஒரு மரம் என்ன சொல்லி தான், நான் ராஜா குடும்பத்தில் போய் அந்த குழந்தைக்கு அவங்களுக்கு ஒரு குழந்தை பண்ணி அது தொட்டில் ஆகணுன்ட்டு. இன்னொன்று, ராஜா இந்த நாட்டு அந்த நாட்டுக்கு போகிறச்சு படகு சவாரி பண்ணிச்சு படகாக இருக்கணும்னு தான். இன்னொன்று என்ன இருந்துச்சுன்னா, ராஜா எப்போதும் படுத்துட்டு இருக்கக்கூடிய கட்டில் ஆகணும் அப்படின்ட்டு அது நினச்சி தான். கட்டு இல்லை, ராணியோட நகைகள்லாம் வைக்கக்கூடிய பெட்டி ஆகணுன்ட்டு அது ஆசைப்பட்டு தான். அங்கேருந்து அந்த மரத்தை வெட்டுறதுக்கு 2 பேர் வந்தாங்களாம், அப்பாவும் பிள்ளையும். மரத்தை வெட்டின்னு போனாங்களாம். வெட்டின்னு போச்சு. அவங்க சொன்னாங்களாம், மரத்தை வெளில கொண்டு போய் வெளியே எடுத்து போய் விட்டால் சந்தையில் தான் நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோடனே அங்கேருந்து ராஜாவும் ராணி அந்த பக்கம் வரைச்சி நகர்வலம் வரைச்சி இதை பார்த்துப்புட்டு ராணி கேட்டிருக்கா, என்னுடைய நகைகள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பொட்டி மாதிரி பண்ணோம், அதனால் இதை பொட்டி செஞ்சு தர சொல்லுங்க அப்படின்னு இருக்கான். அதே மாதிரி ராணியோட குழந்தை பிறந்தா அதுக்கு நல்ல தொட்டிலாக பண்ணுறதுக்கு இன்னொரு மரத்தை இது பண்ணிக்கோங்க அப்படின்னு இருக்கா. இதெல்லாம் அவட சொல்லிருக்கா, நீங்கள் வெளில பயணம் போச்சு சவாரி பண்ணிச்சு ஒரு போட்டு ஏற்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இவா பேசுனது மரங்கள் பேசுனது இவாளுக்கு தெரியாது. மரங்கள் அதுக்குள்ளே பேசுனது பிரபஞ்சம் கேட்டுன்னு இருக்கு. பிரபஞ்ச சக்தி கேட்டுண்டு அவளுடைய எண்ணங்களில் புத்தியில் பிரபஞ்ச சக்தி செயல்பட்டு ஜடமாக இருந்தாலும் அதுங்க நினச்சதை நினச்சபடி நடத்தி கொடுக்கணுன்றதுக்காக பிரபஞ்ச சக்தியின் மூலம் தொட்டிலாக போச்சு, படகா போச்சு, நகைகள்லாம் வச்சுக்கூடிய பொட்டியாச்சு. அதுவும் எதுனா ராஜவம்சத்தில் ராஜாவுக்கும் ராணிக்கும் பிறக்க போகிற குழந்தைக்கும். இல்லை என்ன தெரியுது, நீ என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ நல்லது, அது அனைத்திலும் பிரபஞ்சத்தில் சுற்றிகிட்டே இருக்கும். எப்போ எப்படி கொடுக்கணுன்றதை பார்த்து கரெக்டாக கொடுத்து நல்லது நடத்தும். அதனால தான் பிரபஞ்ச சக்தியை அறியாமல், பிரபஞ்ச சக்தியை புரியாமல், பிரபஞ்ச சக்தியை புரிந்து கொள்ளாமல் மனிதன் வாழ முடியாது. பிரபஞ்ச சக்தியை புரிஞ்சுட்டு அதுங்கிட்ட எல்லாத்தையும் விட்டேன்னா உனக்கு எப்போ எது நடத்தணுன்றதை நீ சொன்ன உடனே கரெக்டாக அந்த நேரத்தில் நடத்தும். நீ சொல்கிறதெல்லாம் போய் வான்வெளியில் அப்படியே இருக்கும். எப்போ கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்போ செய்யணுன்றதை பார்த்து செய்யும். அதனால் பிரபஞ்ச சக்தி மூலம் அனைத்தும் நாம் கிடைக்கப்பட்டு வளமாக நலமாக வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.